இங்க நல்லா படிச்சீங்கன்னா சத்தியுகத்துல இந்த சுவர் இருக்குல்ல, தங்க செங்கல் வச்சு வீடு கட்டுவாங்க, தங்க பிளேட்டை பதிப்பாங்க, அதுக்கப்புறம் கற்கள்ல இருந்து வைரம் வைடூரியம் எல்லாம் பதிப்பாங்க. சைட் வாலும் அப்படி இருக்கும், மேல மேல் கூரையும் அப்படிதான் இருக்கும், டிசைன்ஸ் இருக்கும், அதுல வைரம் வைடூரியம்லாம் பதிக்கப்படும். खर्चा कुछ भी नहीं, उनकी வேல்யூ क्या होगी, வேல்யூ बाद में होती है. ஆனா அவங்களுக்கு வைரத்துக்கும் வைடூரியத்துக்கும் வேல்யூ தெரியாது. அதனுடைய வேல்யூ எப்பன்னா துவாபரயுகத்துக்கு அப்புறம் தான் வந்துச்சு, அது வரைக்கும் தெரியாது. இது தங்க செங்கலுக்கு இவ்வளோ வேல்யூ இருக்குன்னு அங்கிருந்த தேவதைகளுக்கு தெரியாது, அதுக்கு வேல்யூவே தெரியாது. நம்மளுக்கு எவ்வளோ வேல்யூன்னா நம்மளுக்கு தெரியும் பாருங்க. ஆனா இங்க ஒன்றும் இல்லை யூஸ் பண்றதுக்கு, அங்க அவ்வளோ கொட்டி கிடக்கும், அதனால வேல்யூ தெரியல போல. वहां तो हीरे जवाहरात भी तुम्हारे लिए कुछ नहीं है. அங்க வைரம் வைடூரியம் எல்லாம் கல்லுங்க மாதிரி கிடக்கும், உங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ये तो बच्चों को நிச்சயம் होना चाहिए. இதெல்லாம் உண்மைன்னு நீங்க நம்பணும். நம்புவீங்களா? நம்புவீங்களா? ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி திப்பு சுல்தான் மைசூர் பேலஸ் கட்டியிருக்காரு. கதவுலாம் கோல்டன் கதவு, சில்வர் கதவு, கோல்டன் கதவு வச்சு பேலஸ் கட்டியிருக்காரு. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம லக்ஷ்மி நாராயண் வந்து தங்க செங்கல் வச்சு பேலஸ் கட்டியிருக்க மாட்டாரு. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கட்டுறாருன்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கட்டியிருக்க முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? நீங்க நம்புறத நம்பாதது உங்க இஷ்டம். நீங்க தேவதையா வந்தீங்கன்னா நம்புவீங்க, இல்லைன்னா நம்ம போறது இல்லை. நம்ம தலை உடைக்கிறதா முடிவே கிடையாது. நம்மனா சரி, நம்மளனாலும் சரி.